ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லா கிரக பயிற்சியும் பார்த்தோம். இப்ப பாக்குறது சித்திரை மாத பலன். ஒவ்வொரு தமிழா பிறந்தா கண்டிப்பா சித்திரை மாசத்தை எல்லாருமே விரும்புவாங்க. ஏன்னா இந்த மாசத்துல தான் எல்லா கோவிலையும் பஞ்சாங்கம் வாசிப்பாங்க. சித்திரை மாசங்கிறது தமிழ் மாசத்துல முதல் மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். இந்த மாசத்துல விசேஷங்கள் ஒண்ணுமே கிடையாதுங்க. எல்லாமே தெய்வ திருப்பணிகள், தெய்வத்துக்கு தான் உகந்த மாசம் இந்த சித்திரை மாசம் சொல்றாங்க. முதல் இதே திருக்கல்யாணம், ஸ்ரீ மதுரை மீனாட்சி சொக்கநாதருடைய திருக்கல்யாணம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தேதி பிரகாரம் பாத்தீங்கன்னா சித்திரை மாசம் 25ஆம் தேதி ரொம்ப கிராண்டா இருக்கும் மதுரையில. ஒவ்வொரு தமிழருக்குமே இது உகந்த நாளுங்கிறாங்க. அதாவது இந்த திருக்கல்யாணம் பாக்குறது ரொம்ப விசேஷங்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 29ஆம் தேதி சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷமான ஒரு டைமாக இருக்கும். இது இந்த மாசத்துல ரொம்ப விசேஷம். சித்திரை மாசம் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமிங்கிறது எல்லா கோவிலையும் பாருங்க ரொம்ப விசேஷமா இருக்கும். அன்னைக்குதான் கள்ளழகர் ஆத்துல இறங்குற ஒரு விசேஷம் மதுரையில சிறப்பா இருக்கும். இந்த மாசத்தோட விசேஷம் இதுதான். இந்த மாசத்தோட விசேஷம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். இந்த மாசம் ஃபுல்லாவே பாருங்க, எல்லாமே பாருங்க, ரொம்ப சிறப்பான ஒரு மாதமா சித்திரை மாசம் இருக்கு. ஏன்னா சூரிய பகவான் மாசத்துல ஒரு வாட்டி மேசத்துல வந்து உச்சமாகக்கூடிய மாசம் இது. முழுக்க முழுக்க அரசாங்கத்துக்கு உகந்த மாசமா இருக்கும். ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய மாசமா இருக்கும். இது 12 ராசிக்கு என்ன பலனை கொடுக்க போகுது, அதுக்கான ஒரு பலன் தான் பார்க்க போறோம். ஏன்னா நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. இதுலயுமே பாருங்க, விருச்சக ராசியுடைய குணம் எப்படி இருக்கும், இவங்க மனசுக்குள்ள என்ன கெஸ் பண்றாங்கன்னு தெரியாது. விருச்சக ராசியை பொறுத்தவரை பயங்கரமா சிந்திப்பாங்க. ஏதாச்சும் மைண்ட்ல திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய குணம் விருச்சக ராசிகிட்ட அதிகமா இருக்கும். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க. இதான் விருச்சக ராசிகிட்ட பிடிச்ச விஷயமே. ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின் வாங்காம அந்த வேலையை முடிக்கணுங்கிற எண்ணங்கள் விருச்சக ராசிகிட்ட அதிகமா இருக்கும். தன்மானத்தோட இருப்பாங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க விருச்சக ராசிக்காரங்க. தன்மானமும் தன்னம்பிக்கையான குணமும் நிறைய ஒரு பிடிவாத குணமும் விருச்சக ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும்.
நிறைய ஆராய்ச்சியாளர்கள், நிறைய போட்டியாளர்கள், நிறைய விளையாட்டுத்துறை, எதுவுமே இந்த பயங்கரமான வேலையெல்லாம் பாருங்க இவங்க தான் பார்ப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கும் அதுக்கும் ரொம்ப தொடர்பு. மருத்துவத்துறை, வெளிநாட்டுல வேலை பார்க்கறது, வண்டி வாகன பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட்டு, அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயம், எதுலையுமே அறிவை வச்சு பிழைக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க இந்த விருச்சக ராசியோட தொடர்பு கண்டிப்பா வரும். அதான் தன்னம்பிக்கை, தன்மானம் எல்லாமே இந்த விருச்சகத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதாங்க விருச்சகம். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன். பொதுவா நம்ம சித்திரை மாசம் மட்டும் மாசத்துல தமிழ் மாசத்துல முதல் மாசங்கிறாங்க. இந்த மாசம் பாருங்க எல்லா கோயிலையும் பாருங்க பஞ்சாங்கம் வாசிப்பாங்க. பஞ்சாங்கம் படிப்பது இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமா இருக்கும். கோவில் ஸ்தலத்துல பாத்தீங்கன்னா பார்க்கலாம். இப்ப பாருங்க இந்த மாசத்துல பாருங்க பொதுவா எல்லாருமே ஜாதகத்தை எடுத்து பார்த்துப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் நல்லது நடக்காது. ஏன்னா இந்த மாசம் முழுக்க முழுக்க கோவில் ஸ்தலத்துக்கு மட்டும்தான் இந்த மாசம் பயன்படுத்துவாங்க. அதனால இந்த மாசம் ரொம்ப உகந்துங்கிறாங்க. தெய்வத்துக்கு உகந்தது, குலதெய்வத்துக்கு உகந்ததுங்கிறாங்க இந்த மாசத்தை. இப்ப நம்ம சித்திரை மாசம் பேசுறோம்னா உங்க ஜாதகத்துல பாருங்க, நீங்க 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. அதாவது விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், அடுத்து கேட்டை நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. 3 பேருக்குமே ஒரே மாதிரி திசை புத்தி உங்க ஜாதகத்துல நடக்காது. அது நட்சத்திரத்தை பொறுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் திசை புத்தி மாறி மாறி வரும். அதான் திசா புத்திங்க சொல்லுது. உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுல இந்த கிரகம் வருது, இந்த திசை வருது, இந்த புத்தி வருது, இதுல கவனமா இருக்கணும், இதை பண்ணுங்க, இதை பண்ணாதீங்க. எதை வச்சு சொல்லுவாங்க? ஜாதகத்தை வச்சு, பிறப்பு ஜாதகத்தை வச்சு, திசா புத்தியை வச்சுதான் சொல்ல முடியும். அப்ப அது உங்களுக்கு இந்த மாசத்துல கண்டிப்பா திசை மாறாது, புத்தி ஒரு சில பேருக்கு மாறலாம். விருச்சிக ராசிலாம் பாருங்க, அந்த புத்தி மாறினால் இங்க பலன்கள் மாறுபடும். அப்ப உங்களுக்கு இப்ப சொல்லக்கூடிய விஷயத்துல ஏதாச்சும் கிரகங்கள் தொடர்பு வருதான்னு பாருங்க. ஏன்னா விருச்சக ராசிக்கார சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்களா? ஃபர்ஸ்ட் விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இருப்பது ரொம்ப சிறப்பு. அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோ கொடுக்கும். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். கிரக அமைப்பை பார்க்கும்போது பாருங்க, உங்க ராசில இருந்து 5ஆம் இடத்துல பாருங்க 4 கிரகம் சஞ்சாரம் செய்யுது இந்த சித்திரை மாசம் மட்டும். அதாவது புதன் பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், 4 கிரகம் ஒரே பகவத்துல. 6ஆம் இடத்துல சூரியன் உச்சமா இருப்பார். இந்த மாசத்துல 7ஆம் இடத்துல குரு பகவான் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பார். இந்த மாசம் கடைசியோட அவர் பயிற்சி ஆயிடுவாரு. 9ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசி அதிபதி நீசமா இருப்பார். 11ஆம் இடத்துல கேது பகவான் இருப்பார். இதான் இந்த மாசத்துடைய கிரகத்துடைய கோள்களுடைய நிலவரம். 23ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் பெயர்ச்சியாகி 6ஆம் இடத்துக்கு போவார். அதாவது சித்திரை 23, நான் சொல்றது தமிழ் டேட்டு. மற்றபடி பாத்தீங்கன்னா எல்லா கிரகம் அதே அமைப்புல தான் இருக்கும். உங்களுடைய ராசிநாதன் நல்லா பாத்துக்கோங்க. உங்களுடைய ராசிநாதன் யாருன்னா செவ்வாய் பகவான். எப்படி இருந்தார்னா கொஞ்சம் நீசமாயி வக்ரமா இருந்தார். நீசமாயி வக்ரம் ஒரு கிரகம் ஆகக்கூடாது. அப்படியே எல்லாமே ஸ்லோவாக இயங்குச்சு. எத்தனை பேர் விருச்சக ராசிக்கார குழப்பத்துல இருக்கீங்க? இதான் கேள்வி உங்கள்கிட்ட நான் கேட்பேன். எத்தனை பேர் ஒரு மனக்குழப்பத்துல இருக்கிறீங்க? கரெக்டா ஒரு முடிவு உங்களால எடுக்க முடிஞ்சுச்சா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு சொல்லுவார். ஆமா, என்னால முடியல. ஒரு மனக்குழப்பத்துக்கு ரொம்ப ஆளாகிட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. எத்தனை பேர் மருத்துவமனைக்கு போனீன்னு கேட்டீங்கன்னா அதுல நிறைய பேர் ஆமான்னு சொல்லுவாங்க. விருச்சகராசி கேளுங்க, ஆமா பண்ணுனேன். அப்பாவுக்கா அம்மாவுக்கா இல்ல உங்களுக்கா? ஏதாச்சும் ஒருத்தருக்கு மருத்துவ செலவு கண்டிப்பா நடந்திருக்கணும், நடந்திருக்கும். இல்ல இடம் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கோர்ட்டு கேஸ பார்த்திருக்கணும். இது விருச்சகத்துக்கு வந்திருக்கும். பொருளாதார வருமானத்துல கொஞ்சம் சிரமப்பட்டிருக்கலாம். எப்படி? பொருளாதாரம் வருமானத்தை சிரமப்பட்டிருக்கலாம். நிறைய பேருக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் வந்திருக்கலாம். இங்க சுக்கிரனும் வக்கரமா இருந்தார். லாப கேஷ் காசை கொடுத்துட்டு அந்த காசு பணத்தை கேட்க போன்றதுல உங்களுக்கு பிரச்சனையாச்சு. எத்தனை பேருக்கு கேளுங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. வேலை உத்தியோகத்துல எத்தனை பேருக்கு தடை வந்துருச்சு விருச்சக ராசிக்கு? எத்தனை பேர் இந்த 3 மாசம் வேலை தேடி அலையிறீங்க, வேலை கிடைக்காம எத்தனை பேர் அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? எத்தனை பேர் கேளுங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. கடனா பகையா எதிரியா நோயா வம்பா வழக்கா எத்தனை பேர் பார்க்கணும்? இது எல்லாமே பார்த்துருப்பாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது விருச்சக ராசி. இப்ப பாருங்க, எல்லா கிரகமும் வக்ர நிவர்த்தி ஆகுது. புதன் ஆக போற ஆயிட்டாரு, இந்த மாசத்துல ஆவாரு, சுக்கிர பகவான் ஆகிட்டாரு. அப்ப ஏன் பயப்படணும்? எல்லா கிரகமும் உங்களுக்கு 5ஆம் இடத்துல பலமெல்லாம் இருக்குது. திரிகோண ஸ்தானத்துல பரிவர்த்தனை யோகம், சுக்கிரனும் குரு பகவானும் பரிவர்த்தனை யோகம். இது மிகப்பெரிய ராஜயோகத்தை உண்டு பண்ணும். தைரியமா பயணிங்க. எது வந்தாலும் நீங்க தைரியத்தை மட்டும் விடக்கூடாது. விருச்சக ராசிக்கு நான் சொல்ல அட்வைஸ் என்ன சொல்லுவேன்னா, அந்த குழப்பத்துல இருந்து வெளியில வாங்கன்னு தான் சொல்லுவேன். இப்போ உங்க தைரியம் இழந்து போய் தானே ஒரு கோழை மாதிரி அப்படியே குனிஞ்சு போயிருக்கீங்க. தயவு செய்து விருச்சக ராசியில பிறந்தா உங்க அறிவை யூஸ் பண்ணா நீங்க பெரிய ஆளு. நிறைய திறமை உங்கள்கிட்ட இருக்குது, அதை வெளிப்படுத்தாம நிறைய பேர் அப்படியே குழப்பத்துல இருக்கீங்க. கண்டிப்பா மறுபடியும் எழுந்து வாங்க. உங்க லைஃப்ல நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. தமிழ் மாசம் அந்த ஒரு முதல் மாசமே உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா உண்டு. வாழ்க்கையை விட்டுறாதீங்க. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல வாழ முடியாது. அந்த கர்மாவை எதிர்த்து நம்ம ஜெயிக்கிறவன் தான் மனிதன். கண்டிப்பா நமக்கு வாழ்க்கை இருக்குது, நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு வரும். தைரியமா பயணிக்கணும். ஏன்னா இந்த மாசத்துல பாருங்க, சித்திரை மாசத்துல சூரியன் உச்சம், 10ஆம் வீட்டு உங்களுக்கு உச்சம். அடுத்து சுக்கிரன் வக்ர நிவர்த்தியாகி உச்சம். அப்ப நிறைய பேருக்கு பாருங்க, வேலை கிடைக்காத அனைவருக்குமே வேலை உத்தியோகம், நல்ல வேலை, சூப்பர் வேலை, எல்லா வேலையும் கிடைக்கும். உடம்பு ஆரோக்கியம் நல்லா ஹெல்த்தோட இருப்பீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி செவ்வாய் வக்ரமா இருந்தது. அதனாலதான் உங்களுக்கு நிறைய பேருக்கு ஏன் மருத்துவமனை நிறைய பேர் போயிருப்பீங்கிற வார்த்தையை நான் வச்சேன்.
நல்ல ஹெல்த்து, நல்ல உடம்பு ஆரோக்கியம், நல்ல ஒரு காரியம் எல்லாமே தேடி வரும். நிறைய பேர் கடன் பகை பிரச்சனை இருக்காது. வருமான இன்கம் நல்லா, பொருளாதாரம் சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். தொழில் உத்தியோகமும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பீங்க. நேரம் வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்லை வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, வேலையிட மாற்றம் உங்களுக்கு வரலாம். அது நல்ல ஒரு மாற்றம் வரும். தொழிலையும் நல்ல ஒரு லாபத்தை கண்டிப்பா பார்க்கலாம். இது ரெண்டுமே விருச்சக ராசிக்கு சூப்பரா இருக்கும். ஆறாம் இடத்துல சூரியன் இருந்தா எதிரி இருக்க மாட்டாங்க. ஆனா தொழில்ல முதலீடு பண்றது கொஞ்சம் கவனமாக பயணிச்சு இந்த மாசம் மட்டும் பண்ணிக்கணும். சரிங்களா? சூரியன் பார்த்துட்டா பிரச்சனை இல்லை. வைகாசி மாசம் எது வேணாலும் பண்ணலாம். ஆனா இந்த மாசத்துல காசு பணம் கொடுக்கறது, தொழில போறது, உங்களுடைய மாமனார் மாமியோட பார்த்து பேசுறது எல்லாமே கொஞ்சம் கவனம் தேவை இந்த சித்திரை மாசம் மட்டும். மற்றபடி பார்த்தா வருமான இன்கம் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. வீடு கட்டுறதோ, இடம் வாங்குறதோ, கடன் வாங்கி எங்கே போய் லோன் கேட்கறதோ, லோன்னா கேட்டு பாருங்க, சேங்ஷன் ஆகும். நிறைய லோன் சேங்ஷன் ஆகும். பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் சரியா இருந்தா சரியாகி உங்க பக்கம் சாதகமா வரும். கணவன் மனைவி ஒற்றுமை பயப்படாதீங்க, நல்லா அனுகூலமா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கலாம். லாப வருமானம் பயங்கரமா இருக்கும், இன்க்ரீஸ் ஆகும். பெருங்கொண்ட பணம், இன்கம், லாபம் எல்லாமே சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். போலீஸ் துறை நல்லா இருக்கும். யூனிஃபார்ம் போட்டு பார்க்கறவங்க நல்லா இருக்கும். மருத்துவம் நல்லா இருக்கும். அடுத்து டெய்லர் சம்பந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும். ஏன்னா இந்த துறை எல்லாமே இந்த கட் பண்றது, வெட்டுறது, குத்துறது எல்லா வேலையும் நீங்க பார்ப்பீங்க. இது எல்லாமே இந்த கடுமையான ஹார்ட் ஒர்க் பார்க்கறது நீங்களா இருப்பீங்க. ரியல் எஸ்டேட் நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்லா ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி லாட்ரி யோகம், ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டாக மூவ் பண்ணி அடிங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் இருக்கு விருச்சக ராசிக்கு மட்டும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல இவ்வளவு கிரகம் இருக்கிறதுனால அது எல்லாமே 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால இங்க லாட்ரி யோகம் உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதக திசாபதியை பார்த்து முயற்சி பண்ணா வெற்றி நிச்சயமே வரும். பெண்களுக்கு பாருங்க, எல்லாமே உங்களுக்கு காரிய வெற்றி, எல்லாமே வெற்றியா வரும். பெண்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா இதோடைய முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் நிறைய இருக்கும். ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க வாழ்க்கையில, நிறைய ஒரு கஷ்டம் தடையை பார்த்தாங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. திருமண வாழ்க்கை, கணவனுடைய ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்துல உயர் பதவி சார்ந்த விஷயம், இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே நல்லா இருக்கும். ஆனா சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பா நடக்கும். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்குது. தொழில் உத்தியோகமும் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். படிப்பு கல்வியிலையும் அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்கலாம். ஜாதகத்தோட யாருக்கு லக்னத்தோட தொடர்பு இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலையை இந்த விசாகனத்துல பிறந்தவங்க எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை உண்டு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அனுசரணத்துல பிறந்தவங்க நல்ல உழைப்பாளிகள். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்கலாம். அரசாங்க வேலை நிறைய பேருக்கு வரலாம். அரசியல் தொடர்பு நல்லா இருக்கலாம். அதே மாதிரி பாருங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, அடுத்து பாத்தீங்கன்னா மெக்கானிக்கல் ஃபீல்டு, நிறைய பேர் இந்த கட்டிட சம்பந்தப்பட்ட வேலை, நிறைய ஒரு இந்த ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள், மருத்துவத்துறை, அடுத்து பார்த்தீங்கன்னா எழுத்துக்கணி சம்பந்தப்பட்ட அரசியல் துறை எல்லாமே சூப்பரா இருக்கு. உங்க உழைப்பு இதுக்கேற்ற ஊதியம் நல்லா இருக்கும். ஒரு சுபகாரிய சுபதளவு வீட்டுல உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டேன்ஸ்ல போனா புத்திசாலி குணம், திறமையான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஏன்னா நீங்க இனிமே பாருங்க, அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா எனக்கு ரொம்ப நீசமாயி நிறைய ஒரு மருத்துவ செலவு நிறைய பார்த்து இந்த கேட்டேன்ஸ்ல பார்த்துருப்பீங்க. வேலை உத்தியோகம் சரியா அமையல, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, இது மாதிரி நிறைய பார்த்தீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, தலைமை பொறுப்பு, தன்மானம் தேடி வரும். லாபம், இன்கம், சந்தோஷம் நல்லா இருக்கும். தொழில நல்ல ஒரு மாற்றம் வரும். நீங்க போகக்கூடிய பாதையிலுமே நல்ல ஒரு வெற்றி பாதை வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. இந்த கேட்டனத்துல பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன் விருச்சக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.